BNC நேயர்களுக்கு ஜோதிடர் ஜெயலட்சுமியின் அன்பான வணக்கம். இன்றைய தினம் பஞ்சாங்கம் ராசி பலனில் எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 6ஆம் நாள், டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. பிரதமை திதி காலை 9:11 வரை, அதன் பின்னர் துவிதியை திதி. பூராடம் நட்சத்திரம் நள்ளிரவு 3:36 வரை, அதன் பின்னர் உத்திராடம் நட்சத்திரம். சூரிய பகவானின் ஆசி நிறைந்த ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய தினம் மேசம் முதல் meenam வரை 12 ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேசராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுடைய மனம் அமைதி பெறும். சமூக அந்தஸ்து உள்ளவர்களின் தொடர்பு கிடைக்கும். விஐபிகளின் ஆதரவுகளும் கிடைக்கும். பிரபலங்களின் உதவி தேடி வரும். அவர்களின் உதவிகள் உங்களுக்கு நன்மையை தரப்போகிறது. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் அமைந்துள்ளது. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் செய்யும் முதலீடுகள் லாபத்தை தரக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் அமைந்துள்ளது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களே, உங்களுடைய குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்கும். மனதில் உயர்வான எண்ணங்கள் மேலோங்கும். பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. கடுமையை தவிர்ப்பது நல்லது. உழைப்பிற்கேற்ப ஊதியம் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் சலுகைகள் கிடைத்தாலும் கவனமாக செயல்படுவது நல்லது. சந்திராசிரமம் நீடிப்பதால் இன்றைய தினம் பொறுமையும் நிதானமும் தேவைக்கூடிய நாளாகவும் அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் எதிர்பார்த்த வேலைகள் தாமதமின்றி சுபமாக முடிவடையும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி புரிதல் அதிகரிக்கும். நண்பர்களால் திடீர் மனக்கசப்பு உருவாகலாம். பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. புதிய தொழில் தொடங்கும் யோகம் உண்டு. ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது நல்லது. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களே, முக்கியமான காரியங்களுக்கு அழைப்புகள் வரும். நேரில் செல்வது நல்லது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கி காரியங்கள் சுபமாக முடிவடையும். காரிய அனுகூலம் தரக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் அமைந்துள்ளது. பண விவகாரங்களில் உங்களுக்கு கவனம் தேவை. உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும் நாளாகவும் இன்றைய தினம் அமைந்துள்ளது. வேலை செய்யும் இடத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்படும். உயரதிகாரிகள் சொல்படி கேட்டு நடப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் செய்யும் முதலீடுகள் இரட்டிப்பு லாபத்தை தரும். சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களே, இன்றைய தினம் நீங்கள் திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் வெற்றியடையும். பெற்றோரிடம் வீண் வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். நெருங்கிய உறவினர்களுடன் பேசும்போது கவனம் தேவை. விலகி சென்றவர்கள் தேடி வந்து உதவுவார்கள். வேலை செய்யும் இடத்தில் பணிச்சுமை கூடும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசிக்காரர்களே, உங்களுடைய குடும்பத்தில் இன்றைய தினம் குழப்பமான சூழல் ஏற்படும். பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்து நீங்கும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. புதிய வண்டி வாகனம் யோகம் உண்டு. பயணங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். திடீர் திருப்பங்கள் தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. தொழில் வியாபாரத்தில் செய்யும் முதலீடுகளில் சாதனை புரியக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் அமைந்துள்ளது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட thulam ராசிக்காரர்களே, குடும்பத்தில் இருந்த எதிர்ப்புகள் நீங்கும். உங்களுடைய முன்கோபத்தை குறைப்பது நல்லது. பேசும் வார்த்தைகளில் நிதானம் தேவை. பண விவகாரங்களில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் போது நிதானமும் பொறுமையும் அவசியம். வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உயர்வு நிலை ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் அமைந்துள்ளது. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் ஏதோ ஒரு வழியில் சந்தோஷம் நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் நல்ல வரவேற்பு கிடைக்கும். மனக்குழப்பம் நீங்கும் நாளாகவும் இன்றைய தினம் அமைந்துள்ளது. கடின உடல் உழைப்பு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை நீங்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட dhanusu ராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் செலவுகள் கட்டுக்கடங்காமல் செல்லும். கடன் வாங்க வேண்டியிருக்கும், கவனம் தேவை. உங்களுடைய பண தேவைகள் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவி செய்வார்கள். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்ற முடியும். புரியாத விஷயங்களை கூட நீங்கள் எளிதில் புரிந்து கொள்வீர்கள். வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவுடன் பதவி உயர்வு தேடி வரக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களே, எதிர்காலம் பற்றி நிறைய திட்டங்கள் வைத்திருப்பீர்கள். அது ஒவ்வொன்றாக நிறைவேற்றுவீர்கள். ஆழ்நிலை தியானம் மன அமைதியை கொடுக்கும். யோகா தியானத்தில் மனம் ஈடுபாடு கொள்ளும் நாளாகவும் இன்றைய தினம் அமைந்துள்ளது. ஆலய தரிசனம் செல்வீர்கள். தேடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். தொழில் வியாபாரம் சிறப்படையும். லாபம் தரக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களே, நீங்கள் எடுத்த காரியங்களை முடிப்பதற்குள் அலைச்சல் அதிகரிக்கும். கவனம் தேவைப்படும் நாளாகவும் இன்றைய தினம் அமைந்துள்ளது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நீங்கும். ஆன்மீக எண்ணம் மேலோங்கும். ஆலய தரிசனம் மன அமைதியை கொடுக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் அமைந்துள்ளது. மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும். அதை எளிதில் சமாளிப்பீர்கள். தொழில் வியாபாரம் சூடுபிடிக்கும். செய்யும் முதலீடுகளுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் உங்கள் மதிப்பு மரியாதை உயரும். எதிர்பாராத பணவரவு உண்டாகும். இல்லத்தரசிகளுக்கு மதிப்பு மரியாதையும் கூடும். உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும் நாளாகவும் இன்றைய தினம் அமைந்துள்ளது. தடைப்பட்ட காரியங்கள் சுபமாக முடிவடையும். பிரியமானவர்களின் சந்திப்பு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. என்ன நேயர்களே, இன்றைய தினம் ராசி பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். இதே போல நாளைய தினம் ராசி பலனில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.